கடவரசாம் விவிலானந்த வித்தியாலயத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் பலவிதமான நடவடிக்கைகளை அதாவது அமைதியான முறையிலே நிர்வாக ரீதியாக இந்த பாடசாலை கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நிர்வாக ரீதியாக பல முயற்சிகள் எடுத்தும் அந்த முயற்சிகள் வெற்றியளிக்காத வகையிலே இன்றைய நாள் இந்த பாடசாலைக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிகவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது இது தொடர்பாக சகட புடைய பலைய கல்படிப்பாளர் வாகன கல்வியை பல செயலாளர்கள் உடனடியாக இடபிரஜான் விவரானந்த வித்தியாலயத்திலே இருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் பலவிதமான நடவடிக்கைகளை அதாவது அமைதியான முறையிலே நிர்வாக ரீதியாக இந்த பாடசாலை கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக நிர்வாக ரீதியாக பல முயற்சிகள் எடுத்தும் அந்த முயற்சிகள் வெற்றியளிக்காத வகையிலே இன்றைய நாள் இந்த பாடசாலைக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தொடர்பாக முன்னரே நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு அரசுக்கு எதிரானதோ அல்லது அரசு அதிகாரிகளுக்கு எதிரானதோ அல்லது ஏனைய சமூகத்துக்கு எதிரான நடவடிக்கையோ அல்ல எங்களது தேவைகளை நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்குபடுத்தியிருக்கின்றோம் ஆர்ப்பாட்டத்துக்கு முன்னதாக கல்வி செயலாளர் கல்வி அமைச்சின் செயலாளர் வலய கல்வி அலுவலகம் மாகாண கல்வி பணிப்பாளர் போன்ற சகல அதிகாரிகளுக்கும் எழுத்து மூலமாக ஆவண ரீதியாக நாங்கள் எங்களது தேவைகளை அறிவித்திருந்தோம் ஆனால் இதுவரையும் அந்த சேவைகள் எங்களுக்கு நிறைவு செய்து தரப்படவில்லை எமது பாடசாலையை பொறுத்தவரையிலே ஒரு இடைநிலை பாடசாலை இந்த இடைநிலை பாடசாலையிலே கற்கின்ற மாணவர்கள் காப்போத்த சாதாரண தரமுறையும் கற்கின்றார்கள் காப்பாத்த சாதாரண தரத்திலே காலங்காலமாக அஹ் நல்ல பெறுவர்களை பெற்று வந்த ஒரு பாடசாலை இந்த பாடசாலையிலே தற்பொழுது இருக்கின்ற பிரச்சனை முதலாவதாக கணித பாட ஆசிரியர் நியமிக்கப்படவில்லை கடந்த இரண்டரை வருடத்துக்கு கூடுதலாக காலம் கணித பாட ஆசிரியர் இல்லாமல் இந்த பாடசாலை இயங்கி வருகின்றது அத்தோடு ஆஹ் ஐசிடிக்குரிய ஆசிரியர் இல்லை சிங்கள பாடத்துக்குரிய ஆசிரியர் இல்லை சமய பாடத்துக்குரிய ஆசிரியர் இல்லை விளையாட்டுத்துறைக்குரிய ஆசிரியர் இல்லை விளையாட்டு பயிரிப்பாளர் இல்லை இது போன்ற பல பிரச்சனைகள் இந்த பாடசாலையில் இருக்கின்றது இந்த பா பௌதிக வளங்கள் அதைவிட மோசமாக இருக்கின்றது அரை இருபது மாணவர்கள் படிக்க வேண்டிய ஒரு வகுப்பறையில் நாற்பது மாணவர்கள் கல்வி கல்விக்கின்றார்கள் அதற்குரிய தளவாட வசதிகள் இல்லை இட வசதிகள் இல்லை இவ்வாறான பல பிரச்சனைகள் இந்த பாடசாலையில் இருக்கின்றன இந்த பாடசாலையை பொறுத்தவரையிலே இந்த பாடசாலை வளர்ச்சியிலே பாடசாலை அபிவிருத்தி சங்கம் பழைய மாணவர் சங்கம் பாடசாலை நிர்வாகம் ஆகிய மூன்று பகுதிகளாக முயற்சிகள் எடுத்தும் இந்த பாடசாலையை வளர்ப்பதற்குரிய நடவடிக்கைகளுக்கு இதுவரை அதிகாரிகள் செவி சாய்க்கவில்லை என்பதன் ஒரு கட்டம் தான் நாங்கள் இந்த நடவடிக்கைக்கு வந்த என்று வந்ததற்கான காரணம் அப்ப இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த படத்திலே கேட்டுக்கொள்ளும் விடயம் பாடசாலைகள் என்பது கல்வி அந்த கல்வி அதிகாரிகளின் கீழ் இயங்குகின்ற ஒரு அமைப்பு இந்த அதிகாரிகள் சகல பாடசாலைகளையும் சமமாக போடவன் அந்த சமமாக பேணி அந்த பாடசாலையில் இருக்கின்ற குறைகளை நிவர்த்திப்பதற்கு தங்களால் எந்த அளவு முயற்சி எடுக்க முடியுமோ அந்த அளவு முயற்சி எடுக்க வேண்டும் இந்த பாடசாலையிலிருந்து பாட ஆசிரியர் இடமாற்றம் ஏதோ ஒரு குற்ற குற்றச்சாட்டிலோ அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்திலோ இந்த பாடசாலையிலிருந்து இடமாற்றப்பட்டார் ஆனால் அந்த ஆசிரியரின் இடத்திற்கு ஒரு ஆசிரியர் போடவில்லை இன்றைய நிலையிலே அந்த ஆசிரியர் வேறொரு பாடசாலைக்கு நியமிக்கப்பட போகின்றார் அந்த வேறொரு பாடசாலைக்கு அவர் நியமிக்கப்படும் பொழுது இந்த பாடசாலையில் இருந்த ஆசிரியர் என்ற அடிப்படையிலே அவர் நியமிக்கப்படுகின்ற அந்த பாடசாலையில் இருந்த ஆசிரியரை எடுத்து இங்கே போடுவதுதான் பொருத்தமான ஒரு நடவடிக்கை ஆனால் அந்த நடவடிக்கையை கூட செய்வதற்கு கல்வி நிர்வாகம் தயாராக இல்லை கேட்டால் அதற்கான காரணங்கள் பலர் சொல்கின்றார்கள் அது நாங்கள் அவரை வேறொரு பாடசாலைக்கு போடுவோம் அந்த பாடசாலையில் இருக்கின்ற ஆசிரியர் எவ்வாறானோ தெரியாது அதை எப்படி உங்களுக்கு போடுவதென்று எங்களை திருத்திப்படுத்துவதற்கான பொய்க்காரணங்களை கோருகின்றார்கள் இந்த அடிப்படையிலே நாங்கள் உற்று நோக்கமாக இருந்தால் எமது பாடசாலை கல்வி வளத்திலே மிக மிக கீழ்நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய கீழ்நிலைக்கு போக வேண்டிய ஒரு துர்பாக்கிய சூழ்நிலைக்கு அது மட்டுமல்லாது ஏனைய பௌதிக வளங்கள் பௌதிக புறக்க முயற்சிகளிலும் இந்த பாடசாலை வெகுவாக வளர்ந்து வந்த ஒரு பாடசாலை இந்த பாடசாலையை சரியாக நாங்கள் கொண்டு வழிநடத்துவதற்கு அரசு அதிகாரிகள் எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் அளிக்க வேண்டிய நேரத்திலே அவர்கள் கவலை அல்லது ஏதோ சாது போக்கு சொல்லி கட்டிகளைப்பதாக நடந்து கொள்வதிக ஒரு நடவடிக்கையும் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு எனவே இந்த இடத்திலே தாழ்மையாக கண்டுக்கொள்ள முடியும் மீண்டும் எங்களது பாடசாலைக்குரிய தேவைகளை அதிகாரிகள் நிவர்த்தி செய்து தர வேண்டும் தினம் நமது பாடசாலையில் ஆசிய தற்றாக்குறையை முன்னிட்டு பல்வேறு அமைதி முறைகளில் நாங்கள் நமது சேவையை அது நிவர்த்தி செய்யப்படாத நிலையில இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்ட பேரணியை ஆர்ப்பாட்டமாக இதனை அமைதியான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் எமது பாடசாலை ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தும் இன்றும் பல்வேறு முன்னணியான நிலைகளை வகித்து வந்த பாடசாலை இன்று பெற்றாரின் பங்களிப்புடனையை வளையத்திற்கும் வெளியிடங்களுக்கும் அடைவு மட்டங்களை காட்ட வேண்டிய துப்பாக்கிய நிலையில் நாம் சொல்லப்பட்டிருக்கின்றோம் எமது பாடசாலையில் கணிதம் வர்த்தகம் ஐசிடி சமயம் விளையாட்டுக்குரிய பயிற்சி என பல்வேறு பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லாத நிலையில் எமது மாணவர்களின் அடைவு மட்டம் தொடர்ந்தும் உச்சநிலையில் காணப்படுவதனால் அதனையும் காரணமாக காட்டி எமக்குரிய புறக்கணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இங்கு ஏற்கனவே கூறப்பட்ட வகையிலும் பல தடவை வலிய மட்டத்தில் வலியும் வரையும் நான் சென்று எமது தேவைகளை கோரியிருந்தும் அங்கிருந்து வந்த அதிகாரிகளினால் பல காரணங்களை நமக்கு தெரியப்படுதலால் நாங்கள் நியமிக்கின்றோம் என்று ஆனால் இன்று வரை யாரையும் நியமித்ததாக இல்லை எனவே இனியும் காலதாமதம் செய்யாது இரண்டு வருடங்களை தாண்டியும் எமது பிள்ளைகள் ஆசிரியர் இன்றி ஒழுங்கான அதற்குரிய நிறைப்படுத்தல் என்று பரச்சைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர் இவற்றை தவிர்க்கும் முகமாக வலிய கல்வி பணிமனையும் மேல அதிகாரிகளும் இணைந்து எமது தேவையை நிறைவு செய்து தருமாறு பணிவென்புடன் கேட்டுக்கொள்ளும் வேண்டும் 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 ஆசிரியரை படிச்சிருங்க அப்பா போனே வேண்டாம் வேண்டாம் ஆசீர்வாதம் வேண்டாம் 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 ஆசீர்வாதம் வேண்டாம் வேண்டாம் ஆசீர்வாதம் வேண்டாம் வேண்டாம் ஆசீர்வாதம் வேண்டாம் வேண்டாம் வெற்றி நியத்தி செய்ற்றி செய்ய நியத்தி செய் வெண்டும் எல்லங்களையும் கல்வியு பெறலாம் நாங்கள் எல்ல பிரகடிக வேண்டும் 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 ஏற்கனவே இந்த பாடசாலை தொடர்பான சகல அதிகாரிகளுக்கும் அமைதியான முறையில ஆர்ப்பாட்டம் எதுவுமே இல்லாம மரியாதையாக நாங்க கடித விழா உழுக்கி கொடுத்து செய்யறது இதுவரையில எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அந்த காரணத்தை வச்சுதான் இன்றைக்கு நாங்க இந்த இடத்துக்கு அது கோரிக்கையை மக்கள் மத்தியில இளவுக்கு உங்களுக்கு முன்வைக்கிறதா நீங்க அதன் அடிப்படையில தான் நாங்க இதை தொடங்க

எங்களுடைய கட்டைப்பரிச்சான் விகுலானந்தர் வித்தியாலயத்திலே ஆசிரியர் பற்றாக்குறை தொடர்பாக நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தோம் குறிப்பாக எங்களுடைய நோக்கமெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்வ செய்ய வேண்டும் என்பதும் அல்ல அல்லது யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்பதும் அல்ல எங்களுடைய பாடசாலையிலே தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் கடந்த ஒரு இரண்டரை வருடங்கள் காலங்களாக இந்த பாடசாலையிலே பாடசாலை மாணவர்களை கவனிக்கின்ற விதத்திலே கல்வி நிர்வாகத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய விதத்திலே இந்த ஆசிரியர் பற்றாக்குறை என்பது மிகவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது குறிப்பாக கணித ஆசிரியர் சிங்கள பாட ஆசிரியர் தகவல் தொழில்நுட்ப பாட ஆசிரியர் மற்றும் பல ஆஹ் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் அதனை விடுத்து இந்த பாடசாலையிலே பௌதீக வளங்கள் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இவ்வாறு பட்ட பல்வேறுபட்ட பிரச்சனைகளை எழுத்து மூலமாக அதிகாரிகள் எல்லோருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தி இதுவரை காலமாக எந்த ஒரு நடவடிக்கையிலும் இறங்காததன் காரணமாகத்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு உடனடியாக எங்களுடைய பாடசாலைக்கு ஆசிரியர் நியமனத்தை உடனடி அதாவது நிரந்தரமாக நீங்கள் வழங்குவதற்கு கால இடவலை எடுத்தாலும் தற்காலிக முடிவொன்றை தற்காலிகமாக இந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலே உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த சமூகம் சார்பாக எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்கம் சார்பாக பாடசாலை பழைய மாணவர் சங்கம் சார்பாக இந்த ஊரின் சார்பாக நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம் உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உறுதியாக கேட்டுக்கொள்கிறோம்